ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம ஃபோர்த் ஃப்ளோர் வந்திருக்கோம் Cordelia ஷிப்பில். இங்கே முதல் நாள் Cordelia ship. இதை ஒரு பழைய பியானோ இருக்குது பாருங்கள். பழைய எம்ஜிஆர் படங்களை பார்த்துருப்பீங்க, பியானோ. ஓகே, அது மட்டும் இல்லை, இங்கே கீழே ஃபுல்லாக வந்து நான்வெஜ் ஐட்டங்கள், அசைவ பிரியர்களுக்கு வேண்டிய உணவுகள் அங்கே இருக்குது. அது என்னென்னு பார்க்க போகிறோம். ஓகே, தெரிஞ்சுக்கலாம். சூப்புலாம் இருக்குது, சிக்கன் சூப் ஃபுல்லாக வந்து பன்னு ரொட்டி வகைகள்லாம் இருக்குது. ஓகே, அப்புறம் சலாட் ஐட்டம்ஸ், சலாடு. ஓகே, அது ஃபுல்லாக வந்து பாருங்கள் ஐட்டங்கள், அப்பளம், பப்படம். இது ஃபுல்லாக வந்து சப்ஸ் மோல்வாணிலாம் இருக்குது. ஓகே, இதை பாருங்கள். இது மங்களூரியன் ஃபிஷ் இருக்குது, சிக்கன் பிரியாணி இருக்குது. இது ஒன்லி ஃபார் நான் வெஜிடேரியன்ஸ். நாங்கள் சாப்பிட போகிறது ஒன்லி வெஜ் தான் சாப்பிட போகிறோம். நாங்கள் சைவம் தான். நாங்கள் சமோசா இருக்குது, பரோட்டா இருக்குது, அப்புறம் பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு, அவல் பாயாசம் இங்கேயும் இருக்குது.
இது இதுவா?
ஸ்வீட் ஐட்டம்
ஓ, சிம்பிளாக தானே.
சீம்பால் மாதிரி இருக்குது, சீம்பால்,
பாப்போம் என்னன்னு.
சீம்பால் மாதிரி இருக்குது. ஓகே, அவல் பாயாசம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் இருக்குது, டால் இருக்குது. ஓகே, அப்புறம் இது லட்டு மாதிரி இருக்குது. ஓகே, வேறு என்ன? அப்போ இதெல்லாம் பாருங்கள், இது ஃபுல்லாக. Okay, that's all. நீங்கள் வந்து ஃபோர்த் ஃப்ளோர் வந்தீங்கன்னா இந்த வகையான ஃபுட்டையும் பார்க்கலாம் நீங்கள் வந்து. Okay, only for non vegetarians. Okay, இப்போ மயனீஸ் இருக்குது, டொமேட்டோ சூப் இருக்குது, மயனீஸ் டைட்டோ சூப்லாம் இருக்குது. ஓகே, கேக்கு, பல வகையான கேக்ஸ்லாம் இருக்குது. ஓகே ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.